நீ மற்றவர்களுக்கு ஒருவேளை, மற்றவர்கள் உன்னை ஒருவேளை பாரமா எண்ணலாம், உன்னை உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லை என்று கூட சொல்லலாம். இந்த நாளிலே உன்னை நோக்கி வருகிற கர்த்தருடைய வார்த்தை கேள். ஆமென். அது நிமித்தம் நீ ஏன், நான் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும், இப்படி நான் வாழ்ந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் என்று முறையிடாதே, புலம்பாதே. இந்த நடுவில், இந்த குடும்பத்தின் நடுவில், இந்த வயல் நிலத்தின் நடுவில் உன்னை கர்த்தர் கிருபை தந்து நிற்க வைக்கிறதே, நீ விழுவதற்கல்ல, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் போராட நினைக்கிற பெலிஸ்தியரின் வல்லமையை மடங்கடிக்க பண்ணுவதற்காக. Glory, glory. எல்லாரும் ஓடுவாங்க, எல்லாரும் ஓடுவாங்க, நீ ஓடாத. ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இந்த ஒரு குடும்பத்துல? இல்ல இல்ல இல்ல, முறையிடாதே, புலம்பாதே. அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பு. ஆமென். நீ தேவ சமூகத்தில் அந்த குடும்பத்துக்காய் நிற்பதின் மூலமாய் கர்த்தர் கட்டளையிட விரும்புகிறார். கர்த்தர் பெரிய ரட்சிப்பை நடப்பித்தார்.